இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. நான் எப்பவும் சிட்டி பேக்ரவுண்டில் தெரிகிற மாதிரி நின்று வீடியோ எடுப்பேன் இல்லையா, அந்த இடத்துல இப்போல்லாம் லைட் எரியறதில்லை. அதான் இங்கே வந்து முகத்தை காட்டுறேன். ஓகே, இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ மணி 7 ஆக போகுது. மதியம் 1 மணி வரைக்கும் வேலை. இது அரை ஷிஃப்ட்டு. அதுக்கப்புறம் ரெஸ்ட்டுக்கு வந்துட்டு திரும்ப நைட்டு 7 மணிக்கு போய் நைட்டு 12 மணிக்கு வரணும். ஓகே. Morning views. மணி 12 ஆக போகுது. இன்னும் 1 மணி நேரத்து வேலை இருக்கு. 1 மணி ஆகிறதுக்கு வேலை போயிட்டு இருக்கு. வேற என்ன செய்தி? அதி தீவிரமாக வேலை போயிட்டு இருக்கு, அவ்வளோதான் செய்தி. ஐயோ, அங்கே தான் அதிக டிராஃபிக் நைட்லலாம் ஆகும். ஒரு மாதம் லீவில் ஊருக்கு போயிட்டு திரும்ப வரதான் போகிறேன். பர்மிட் ரினியூவல் பண்ண போகிறேன் இந்த மாதம். மெடிக்கல் போட்டு ஊருக்கு போயிட்டு திரும்ப வர போகிறேன்.
ஓகே, ரெஸ்ட் எடுப்போம். கடையில் அந்த சின்ன பையன் டெய்லி என் கூட வேலை முடிஞ்சு வரும்போது மதியம் இந்த நேரத்தில் வேலை முடிஞ்சு வருவான்ல, இப்போ வந்திருக்கான்ல அரை ஷிஃப்ட்டு முடிஞ்சு, அது போல் என் கூட வரும்போது ஒரு ஒல்லியாக ஒரு பையன் வருவான் பாருங்க. நைட்டு வேலை முடிஞ்சு வரும்போது என் கூட ஒரு பையன் ஒல்லியாக வருவான் பாருங்க. அந்த பையனை இப்போ லீவ் போட்டு ஒரு கொல்கத்தாக்கார பையன் ஊருக்கு போயிருக்கான். அந்த பையனை வந்துட்டு தட்டு பாத்திரம் கழுவ சொல்லி உதவி பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அவன் உதவி பண்ணிகிட்டு இருக்கான். அவனை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. அவன் வந்துட்டு நல்லா சப்ளையர் வேலையும் செய்வான், எல்லா வேலையும் செய்வான். ஆனால் ஃபஸ்ட்டு வேலை செஞ்சவன் இப்போ இங்கே அந்த தட்டு பாத்திரம் கழுவுறது, இது மாதிரியான சோறு போடுறது, கோழி பொரிக்கிறது, இது மாதிரியான விஷயத்தை தான் பண்ணுவான். இவன் எல்லா வேலையும் செய்யவும் இவனால் முடிய மாட்டேங்குது. சின்ன பையன் தானே, அவனை போட்டு எல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்க. எனக்கு கஷ்டமாக இருக்கு ஒரு மாதிரி, என்னடா பார்த்துக்கலாம். ரெஸ்ட் எடுப்போம். வணக்கம். இந்த நாளுக்கு உண்டான செகண்ட் ஹாஃப் இரண்டாம் பகுதி ஆரம்பிச்சிருச்சு. இந்த எல்லாருக்கும் ஒரு நாள் ஒரே டைம் வந்துட்டு ஒரு நாளில் அந்த நாள் வந்துட்டு ஆரம்பிக்கும். எனக்கு மட்டும் 2 டைம் ஆரம்பிக்குது. காலையில் அரை ஷிஃப்ட்டு, அப்புறம் 6 மணி நேரம் ரெஸ்ட்டு, திரும்ப 5 மணி நேரம் வேலை, அப்புறம் ஒரு 6 மணி நேரம் ரெஸ்ட்டு. ஓகே, இப்போது நம்ம இப்போது 7 மணி ஆக போகுது நைட்டு, வேலைக்கு போக போகிறோம். பாருங்கள் வியூஸ் பாருங்கள். இது 7 மணி வியூஸு இன் மலேசியா. போய் வேலை பார்ப்போமா? நொறுக்குறோம். வேலை ரொம்ப டஃப்பாக போய்கிட்டு இருக்கு. 12 மணி நேரம் வேலை செய்யும்போதே நம்ம வந்துட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்குவோம். ஓகே, இப்போ சும்மா 6 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம் வேலை, 6 மணி நேரம் ரெஸ்ட்டு, அப்புறம் திரும்ப ஒரு 6 மணி நேரம் வேலை, 5 மணி நேரம் வேலை, அப்புறம் ஒரு 6 மணி நேரம் ரெஸ்ட்டு. சும்மா விடுவோமா? சும்மா 6 மணி நேரம்லாம் அப்படியே பின்னிடுவோம் பின்னி. வேலை போயிட்டு தான் இருக்கேன். வேலை போய்கிட்டு இருக்கு. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோ பண்ணுறேன். இப்போ எனக்கு எதிர்த்தாப்புல ஒருத்தர் வராப்புல, இவர் வந்துட்டு கேஎஃப்சி தெரியும்ல, அதில் வேலை செய்யக்கூடியவர். இவர் வந்து நம்ம கடையில் அந்த குட்டி பையன் இருப்பான்ல, நைட்டு வேலை முடிஞ்சு போகும்போது நாங்கள் 2 பேரும் ஒன்றா போவோம்ல, அந்த பையன் பாத்ரூம் போகிறதுக்கு இந்த சைடில் வந்துட்டு மாலு இது மாலுக்குள்ளே தான் பாத்ரூம் வந்தான். வந்தவனே இவனை கூட்டிகிட்டு போய் நம்ம தம்பியை அந்த சம்பா, அதாவது இந்த குப்பை பிளாஸ்டிக்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நிறைய பெரிய ட்ரோலியில் கொண்டு போய், அவன் சின்ன பையனாக இருக்கிறானா, பார்த்த உடனே இந்த யூனிஃபார்ம் போட்டிருந்த உடனே இவன் இந்த கடையில் வேலை செய்யக்கூடிய பையன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனை கூட்டிகிட்டு போய் இந்த சம்பா பாக்ஸ் எல்லாம் எனக்கு உதவி பண்ணு, இதெல்லாம் கொண்டு குப்பையில் போடு அப்படின்னு சொல்லி போட்டுருக்காப்புல. உங்களுக்கே தெரியும்ல, நான் டெய்லி காலைல ஒரு 10:30 11 மணிக்கு வந்துட்டு இப்படி ரவுண்ட்ஸ் வருவோம்ல வேலை முடிஞ்சு, அந்த ஒரு டீ டைம் மாதிரி ஒரு பிரேக் டைம் மாதிரி நானாக எனக்கு நானே பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்படி ரவுண்ட்ஸ் வருவோம்ல, அப்போ வரும்போது பார்த்துட்டு இவன் அந்த குப்பை ஓட்டுற இடத்துல அவன் ஃபோன் நம்பர்லாம் வாங்கிக்கிட்டு இருந்தான். அப்படியே அந்த லாஸ்ட்டில் சைடில் இந்த இப்போ போனார்ல அந்த ஆள் தான் கேஎஃப்சி ஊழியர். அவரை நான் கூப்பிட்டு அப்புறம் நான் இவன்கிட்ட போய் என்னென்னு கேட்டேன். கேட்டதுக்கு அப்புறம் இவன் இது போலன்னு என்கிட்ட அப்போ அந்த இடத்துல சொல்லல, அவர் மேலே பயம் அவனுக்கு. இந்த பக்கம் அதுக்கப்புறம் சொன்னான். அப்புறம் அந்த கடையில் வேலை செய்யக்கூட நம்ம தமிழ் அக்காங்க நிறைய டைம் சொல்லியிருக்கேன்ல, ஃபஸ்ட்டே ஒரு டைம் சொல்லியிருக்கிறேன். இங்கே வந்துட்டு நம்ம தமிழ் அக்கா அந்த மஸ்ஜித் இந்தியா இந்த ட்ரெஸ்ஸு ஊருக்கு போகிறதுக்கு ஜாமான் வாங்க போகும்போது அந்த இடத்து கடையை காமிச்சிருக்கேன் பாருங்கள், கேஎஃப்சியை. இங்கே தான் இருக்குது, நான் தான் கேஎஃப்சி. அதில் நம்ம தமிழ் அக்காங்க நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்துட்டு சொன்னேன். அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் அவங்க சாப்பிட வந்தாங்க. அவங்கள்ட்ட நான் சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் ஓ அப்படியா, நாங்கள் போய்ட்டு அவனை வந்துட்டு கண்டிக்கிறோம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சின்ன பையனாக இருக்கவும் கூட்டிகிட்டு போய் வேலை வாங்குறாங்க அவனை. அவன் பயந்துட்டு போயிட்டான். ஸோ எல்லா குப்பையுமே எடுத்து அது அவனே சின்ன பையன் தெரியுமில்ல உங்களுக்கு, ஒல்லியாக குட்டையாக என் கூட வந்துட்டு ஒரு பையன் வருவான்ல, சின்ன பையன், அவனை இன்றைக்கி இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோவிலேயே இப்போ இந்த கட்டு இந்த டேக்குக்கு அப்புறம் அடுத்து வேலை முடிஞ்சு போகும்போது எடுப்பேன்ல, அப்போ என் கூட வருவான், நீங்கள் வேணால் பாருங்கள். அவனை வந்துட்டு குப்பை போட சொல்லி இது பண்ணது இப்போ போனான்ல அவன் தான் வேலை போயிட்டுருக்கு. இதுதான் அந்த கேஎஃப்சி. நண்பர்களே, கடையிலேருந்து வெளியாகிட்டோம். அதான் கடை பேர். மலேசியா நிலா பார்க்குறீங்களா? டெய்லி டெய்லி காமிச்சிருக்கீங்களா, கடுப்பில் இருப்பீங்க. இந்த பையன் தான் அந்த கேஎஃப்சி வேலை செய்யக்கூடிய ஒருத்தன் கொண்டு போய் இந்த குப்பையெல்லாம் கூட போட சொல்லி வேலை வாங்கினான்னு சொன்னல, அது இந்த பையன் தான். இந்த பையனை தான் இந்த பையன் எவ்வளோ குட்டியோன்னு இருக்கான், இவனை போட்டு அவ்வளோ வேலை வாங்கிட்டு விட்டான். ஏதோ ஸ்பாட்டில் நான் இல்லாமல் போயிட்டேன். பாருங்க, உங்களுக்கு மலேசியா ஆம்புலன்ஸ் காட்டுறேன். ஃப்ரீ. அது மலேசியா ஆம்புலன்ஸ். அங்கே ஒருத்தன் பெரிய நீல அந்த வெள்ளை டிஷர்ட் போட்டு வரான்ல, அந்த காருக்கு பின்னாடி வரான் பாருங்க, வெள்ளை டிஷர்ட்டு. அவன் தலை மட்டும் தான் தெரியுது இப்போ. அவனுக்கு முடி பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க முடியோட நல்லா பெருசு. அவனை வந்துட்டு ஜடா முடின்னு தான் கூப்பிடுவோம். பாருங்க, முடி தெரியுதா? அவனை வந்து நாங்கள் ஜடா முடின்னு தான் கூப்பிடுவோம். அவன் வந்து ஒரு காமெடி பீஸு, என் ஃப்ரெண்டு தான். இவங்ககிட்ட கார்டு இல்லை லிஃப்ட்டில் போகிறதுக்கு, ஆனால் இவர் ஆட்டிக்கிட்டு முன்னாடி போகிறாப்புல விட்டுட்டு. ஓகே, இந்த நாள் முடிஞ்சிச்சு நண்பர்களே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. ஓகே, நான் இன்றைக்கி நாளில் எந்த குடிபோதை பிரச்சனைகளும் இல்லாமல் நான் இந்த நாளை வந்துட்டு வாழ்ந்து முடிச்சுட்டேன். ரொம்ப சந்தோஷம். என் குடும்பத்துக்கு பிடிச்ச ஒரு மனுஷனாக நான் வாழ்ந்துட்டேன். ஓகே, என்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்க எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாடாதீங்க. மீளணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவீங்க. கடவுளால் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். ஓகே, மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு வீடியோவில். ஓகே, பாய் பாய் பாய். பாய் செக்கப்.
Bye bye.
சின்ன தம்பி.